வணக்கம். பசி எடுத்தாலோ அல்லது உணவு உண்ட பிறகு வயிற்றில் ஒருவித எரிச்சல் ஏற்படும். இவை வயிற்றில் புண் இருப்பதற்கான காரணங்கள். பெரும்பாலும் வயிற்றில் புண் இருந்தால் இதற்கு உடனடியாக மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது சால சிறந்தது. மேலும் உணவுகளை சாப்பிடும் போது வயிற்று புண் ஆறுவதற்கும் அந்த புண் மேலும் பரவாமல் தடுப்பதற்கும் தகுந்த உணவுகள் நமது முன்னோர்கள் கண்டறிந்து நமக்கு அருளியுள்ளனர். என்னென்ன உணவுகளை நாம் சாப்பிட்டால் வயிற்று புண்ணிற்கு இதமாக இருக்கும், மேலும் வயிற்றில் இருக்கும் புண் பரவாமல் ஆறும் என்பதை பற்றி பார்ப்போம். வயிற்றில் புண் இருப்பவர்களுக்கு வீட்டில் செய்யும் இட்லி மிக முக்கியமானது. ஆனால் கார சட்னி போன்றவைகளை தவிர்க்க வேண்டும். மேலும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ளலாம். காய்கறிகளை சமைக்கும் போது காரத்தன்மை இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம். நன்றாக சமைத்து வேக வைத்த சாதம், கஞ்சி, மோர் சாதம் போன்றவைகளை உபயோகப்படுத்தலாம். புளிப்பு சத்து இல்லாத பழங்களை பார்த்து சாப்பிடலாம். ஆப்பிள், சாத்துக்குடி, பப்பாளி போன்றவைகளை சாப்பிடலாம். பொதுவாக புளிப்பு சத்தும் காரத்தன்மையும் இல்லாத திரவ உணவுகளை உட்கொள்வது மிக நல்லது. முடிந்த அளவு வெளியில் உணவு விடுதிகளுக்கு சென்று அங்கு ருசிக்காக செய்யப்படும் உணவுகளை சாப்பிடுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வீட்டில் நமக்காகவும் நமது ஆரோக்கியத்திற்காகவும் செய்யப்படும் உணவுகளை சாப்பிட்டு வந்தாலே பெருமளவு நோய்கள் தடுக்கப்படும் என்கிறார்கள் உணவியல் நிபுணர்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.